எனது கேள்வி என்னவென்றால், ஜீரோ பெர்சன்ட் இஎம்ஐ பொருள் வாங்குவது கூடுமா கூடாதா? நீங்கள் ஒரு தடவை பேசும்போது இஎம்ஐ இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவர்கள் சர்வீஸ் செய்வதற்கான சர்வீஸ் சார்ஜ் தான் எடுக்கிறார்கள் அப்படிங்கிறீங்க. ஆனால் நான் வாங்கும் பொருள் மற்ற கடையை விட இங்கு மலிவாகவும் உள்ளது, பொருள் மீது அதிக பணம் கிடையாது. ஆனால் இஎம்ஐ என்று சொல்லி டாக்குமெண்ட் சார்ஜ் ஆயிரம் அல்லது ஆயிரத்தி ஐநூறு வாங்குகிறார்கள். நீங்கள் சர்வீஸ் என்று சொன்னீர்கள். ஆனால் சில உலமாக்கள் தவறு, பேங்க் என்பது வட்டி தான் என்று கூறுகிறார்கள். என்ன அப்படின்னு சொல்கிறார் மூசா ஆலந்தூர். இதில் வந்துங்க அவர் கூறுறார் இவர் கூறலாம் விட்டுருங்க. சர்வீஸ் சார்ஜ் நெசமான சர்வீஸ் சார்ஜா வட்டியா? வட்டின்னு சொன்னால் அது வந்து ரிப்பீட் இருக்கும். வட்டியை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் ஒரு தடவை வாங்கிட்டு விட மாட்டான் வட்டியை. வழங்குதா? ஒரு லட்ச ரூபாய்க்கு வட்டி போட்டான்னு சொன்னால் இந்த மாதத்துக்கு வட்டி போடுவான், அடுத்த மாதத்துக்கு வட்டி போடுவான், அடுத்த மாதத்துக்கு வட்டி போடுவான், பத்து மாதத்துக்கு பிறகு வட்டி போடுவான், இருபது மாதத்துக்கு பிறகு இருபது மாதத்துக்கு வட்டி போடுவான். வட்டி என்பது வந்து அது பல்கி பெருகி கொண்டே வரக்கூடியதுக்கு பேர் தான் வட்டி. சர்வீஸ் சார்ஜுங்கிறது வந்து ஒன்ஸ் ஒரு வேலை செய்கிறதுக்காக வேண்டி, இந்த டாக்குமெண்ட் பேப்பர்லாம் இருக்குது, அந்த வகைக்காக வேண்டி நாங்கள் உங்களுக்காக வேண்டி இதெல்லாம் மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா தாங்கன்னு கேட்குறான். அந்த ஆயிரம் ரூபா ஒரு கோடி போட்டாலும் ஆயிரம் ரூபா தான் கேட்பான், ஒரு லட்சம் போட்டாலும் ஆயிரம் ரூபா தான் கேட்பான், ஆயிரம் ரூபாய்க்கு டாக்குமெண்ட் போட்டாலும் ஆயிரம் ரூபா தான் கேட்பான். அப்போ டாக்குமெண்ட் சார்ஜ் என்பது வந்து தொகையை பொறுத்து அதிகரிக்காது. அது மாதிரி மாதம் மாதம் டாக்குமெண்ட் சார்ஜ் தாங்க, ஒருக்கா போட்டால் போட்டது தானே, போன மாதம் டாக்குமெண்ட் இந்த மாதம் டாக்குமெண்ட் தாங்கன்னு மர கேட்பானா? இது எப்படி வட்டி ஆகும்? டாக்குமெண்ட் சார்ஜ் என்பது வந்து அது வட்டின்னு வருவதற்கு என்ன அம்சம் இருக்கணும்னு கேட்டால், திரும்ப திரும்ப அதுக்கு அவர் வாங்குறானான்னு ஒன்று பார்க்கணும், கொடுக்குற தொகைக்கு தகுந்தவாறு அதை பண்ணுறானான்னு பார்க்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த ஒரு லட்சத்துக்கு இவ்வளோ, இப்போ அஞ்சு லட்சத்துக்கு இவ்வளோன்னா இப்போ வட்டி போடுறாங்க அப்படின்னு வந்துடும். டாக்குமெண்ட் பேப்பருக்குள்ள சார்ஜ், நீ நூறுரூவாய்க்கு அந்த சார்ஜ் போட்டாலும் ஆயிரம் ரூபா போடு, சர்வீஸ் சார்ஜ் கொடுன்னு கேட்பாங்க. அந்த சர்வீஸ் சார்ஜ் அநியாய சார்ஜாக இருக்குது, கொள்ளையடிக்கிறான்ற வகையில் சிலது இருக்கலாம். அப்படி இருந்து அந்த பேரில் அதை சொல்லுங்கள், அவன் அநியாயத்துக்கு காசு வாங்குறாண்டு. வட்டிங்கிறது எதை எடுத்தாலும் வட்டின்ற கூடாது, பேங்கில் சம்மந்தப்பட்டாலே வட்டின்ற கூடாது. வட்டின்னா வட்டிங்கிறதுக்கு இலக்கணம் என்ன என்று சொன்னால், நம்முடைய பணம் ஒருவன்கிட்ட இருப்பதற்காக வேண்டி ஆதாயம் அடைவதற்கு பேர் தான் வட்டி. ஆதாயத்தை என்ன செய்கிறது, அடைந்து கொண்டே இருக்கிறதுக்கு பேர் வட்டி. இப்போ உங்கள் பணத்தை அவன்கிட்ட இருக்குதுல இருக்கிறதுனால அதுக்குன்னு ஆதாயம் அடையிறான் அடையிறீங்களா நீங்கள், உங்களுக்கு தர்றானா, அது வட்டியாக போயிடும். அப்போ இஎம்ஐயில் வந்து நோ இன்ட்ரெஸ்ட்டுன்னு என்ன செய்வாங்க, இன்ட்ரெஸ்ட் போட்டிருப்பாங்க, இல்லைன்னு போடுவாங்க. ஆனால் எல்லாம் பொய்யா, அது ஃப்ராடாக தான் இருக்குது. அப்படி இல்லைம்பாங்க, உள்ள ஹிடன் அஜெண்டா உள்ளே போட்டிருப்பாங்க. கடைசியில் பார்த்தா வட்டியில் கொண்டு தள்ளி விட்ருவாங்கன்னு வைங்க. பெரும்பாலும் பொய் சொல்கிறாங்க. ஆனால் வட்டி இருந் வட்டி இருந்தால் யா மார்க்கத்தில் கூடாது, வட்டி இல்லைன்னா கூட அடிப்படை. அது வட்டியா வட்டி இல்லையான்னு ஒரு சர்ச்சை வந்துச்சுன்னா நீங்கள் தெரிஞ்ச நிபுணர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறங்க. நம்ம பார்வை வட்டின்னு படலை சார். டாக்குமெண்ட் சார்ஜ் என்ன செய்யாது, மாதம் மாதம்லாம் கேட்க மாட்டான். ஒரு டாக்குமெண்ட்டுக்கு ஒரு சார்ஜ் தான் கேட்பான். ஒரு பத்து லட்ச ரூபா கடன் வாங்கினீங்கன்னா அதுக்கு போடக்கூடிய சார்ஜ் ஒரு ஆயிரம் ரூபா தாங்கன்னு கேட்பாங்க, அவ்வளோதான். அது அடுத்த மாதம் இன்னொரு ஆயிரம் தாங்க, அடுத்த மாதம் இன்னொரு ஆயிரம் தாங்கன்னு கேட்க மாட்டான்னா அது எப்படி வட்டியாகும்? அதனால இருக்குது. உங்களுக்கு வட்டின்னு ஒரு சந்தேகம் வந்தால் தவிர்த்துட்டு போங்க, அவ்வளோதான்.